அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு கடகராசிக்கு எச்சரிக்கை என்று சொல்லக்கூடிய வகையில் பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்தில் சூரியன் மற்றும் ராகுவின் இணைவு காரணமாக இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் அதிர்ஷ்டம் மற்றும் துரதிர்ஷ்டமாக அமையக்கூடிய நிகழ்வுகளாக என்னென்ன விஷயங்கள் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கும்போது, கடகராசிக்கு தனாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் மிகவும் வலுவாக பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிப்பது நிச்சயம் பல சிரமங்களை விலக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராகுவும் ஒன்பதாம் இடத்தில் இருப்பது பல்வேறு விதமான சிரமங்களை விலக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக தான் அமைகிறது. எனவே அதிர்ஷ்டமாக இருந்தாலும் கூட அதிலும் அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு அமைப்பு கடகராசிக்காரர்களுக்கு சூரியன் ராகு சேர்க்கையால் ஏற்படுகிறது. பொதுவாக பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு சூரியனும் ராகுவும் இணைந்து குருவின் ஆட்சி வீடான மீனராசியில் சஞ்சரிப்பது நிச்சயமாக அதிர்ஷ்டமா துரதிர்ஷ்டமா என்று கேட்டால் இது ஒரு முரண்பாடான கிரக சேர்க்கையாகவும் துரதிர்ஷ்டவசமாக பல நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான ஒரு சூழ்நிலையும் அமைந்துள்ளது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறது. கோள்களின் விதிகளின் அடிப்படையிலும் சஞ்சார அமைப்பின் காரணமாக சில நன்மைகள் கிடைத்தாலும் கூட இந்த கிரக சேர்க்கை என்பது நிச்சயமாக முரண்பாடான கிரக சேர்க்கையாக தான் அமைந்துள்ளது. எனவே எந்த பணியை மேற்கொண்டாலும் சற்று கூடுதல் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக சூரியன் மற்றும் ராகுவின் சேர்க்கையானது உறுதிப்படுத்துகிறது என்பதில் சந்தேகமே வேண்டாம். ஏனென்றால் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் நவ கிரகங்களுக்கு முதன்மையானவராகவும் பல்வேறு வகையில அதிர்ஷ்டமும் ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு சூரியனின் அமைப்பு காரணமாக மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்டவர் தனது பகை கிரகமாக கருதக்கூடிய ராகுவுடன் இணைந்திருப்பது ஒரு சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அதே சமயம் தனது அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனுடன் இணைந்திருப்பதால் புத ஆதித்ய யோகம் கிடைத்தாலும் கூட புதன் நீச்சம் பெற்று வலுவிழந்த ஒரு அமைப்பிலும் வக்ரகதியிலும் திரும்பி சஞ்சரிக்க போகிறார். எனவே இந்த தருணத்தில் சற்று புத ஆதித்ய யோகம் இருந்தாலும் கூட மிக வலுவான கூட்டணியாக பார்க்கப்படுவது நிச்சயமாக ராகு மற்றும் சூரியனின் சேர்க்கைதான். ஏனென்றால் விபரீதமான அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறது. கிருஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் சஞ்சரிப்பது ஒரு வகையில் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் ஏற்படுத்தினாலும் கூட அவரது பகை கிரகமாக இருக்கக்கூடிய ராகு நவ கிரகங்களிலே சனி மற்றும் சுக்கிரனுக்கு அடுத்தபடியாக திடீர் அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பது ஒரு வகையில் யோகமான ஒரு அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த இரண்டு கிரக நிலைகளின் சஞ்சார அமைப்பு தனித்தனியாக பார்க்கும்போது ஒரு வலுவான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இரண்டு கிரக நிலைகளையும் ஒருங்கே சேர்த்து மீன ராசியில் சஞ்சரிக்கும் போது சில எதிர்மறையான கருத்துகளும் எதிர்மறையான சிந்தனைகளும் மனதில் தோன்றுவது மட்டுமல்லாது பல இடர்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் உருவாகியுள்ளது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறது. இதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது பாற்கடலில் இருந்து கடைந்த அமிர்தத்தை பருகும் போது சூரியன் மற்றும் சந்திரனின் பதிவேலையால் ராகு கேது என இரண்டாக பிரிய வேண்டிய ஒரு சூழ்நிலையானது ஏற்பட்டது. தலைப்பகுதியாக ராகுவும் வால் பகுதியாக கேதுவும் அமைந்திருக்கின்றன. இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய இந்த நிலைக்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுவது சூரியன் மற்றும் சந்திரன் தான். எனவேதான் ராகு சூரியன் மற்றும் சந்திரனை தனது ஜென்ம விரோதியாக பார்க்கிறார். எந்த நிகழ்வாக இருந்தாலும் சூரியனின் சந்திரனின் ஆதிக்கமோ அல்லது நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட அதை ராகு தடுத்துவிட்டு பல்வேறு வகையான சிரமத்திற்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்களில் நல்ல பலன்களை நிறைந்து கொடுப்பாருங்க. அப்படிப்பட்டவர் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது பல்வேறு வகையான சிரமங்களை அதீதமாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அதே போன்றுதான் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்கள்ல நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பிலும் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது எதிர்பாராத அலைச்சலையும் பல்வேறு வகையான சிரமத்தையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் எதிர்பாராத தடைகளை அதிகமாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உருவாவதற்கு மிக முக்கிய காரணம் மட்டுமல்லாது ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களை சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பிற்கு வித்திடுவாருங்க சூரியன். ஆனால் இதைவிட சற்று துரதிருஷ்டவசமாக ராகு பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் செயல்பட ஆரம்பித்து விட்டாலே நிச்சயமாக மிக பெரிய அளவில் சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் பொருளாதார ரீதியான சிக்கல்களும் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் எந்த காரியத்தை எடுத்தாலும் அவற்றை மனநிறைவுடன் நிறைவேற்றி முடிக்க முடியாமல் தடையையும் தாமதத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் குரு முழு சுபகிரகமாக இருந்தாலும் அவருடைய செயல்பாடு மற்றும் பலன்கள் தனிவிதம். ஆனால் சுக்கிரனும் சனியும் கொடுப்பதாக இருந்தால் திடீர் அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுப்பார். இப்படி சுக்கிரனுக்கும் சனிக்கும் நிகரான சக்தி வாய்ந்தவராக இருப்பவர் ராகு. அவருக்கு யோகம் செய்த சனியுடன் சனியின் தந்தையான சூரியனுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேலை என்பது நிச்சயமாக கவனம் அதீதமாக தேவை. ஏனென்றால் ராகு மற்றும் கேதுவின் பழிவாங்கல் நிகழ்வு காரணமாக தான் சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் போன்ற வானில் பல்வேறு விதமான மாறுதல்கள் ஏற்படுகின்றன. ஏனென்றால் மற்ற கிரகங்களின் இயக்கங்களையே பாதிக்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன ராகு கேதுதான். இது அறிவியல் பூர்வமாகவும் நிரூபிக்கப்பட்ட ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேது மனித வாழ்வில நிஜ வாழ்வில மிக பெரிய மாற்றத்தையும் அதிரடியான திருப்பத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கின்றன. அப்படிப்பட்ட ராகு சூரியனுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது எச்சரிக்கையுடன் அனைத்து விதமான பணிகளையும் செய்வதுதான் சால சிறந்ததாகவும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்களை கனக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைப்பதற்கான வழி உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. இப்படி சூரியன் மற்றும் ராகுவின் சேர்க்கை அமைப்பானது இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராகு பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்தில் பிதுர்காரகனாக இருக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்திருப்பதால் இந்த தருணத்தில் குடும்பத்தில் மூத்தவர்களின் உறவுகளில் சில விரிசலை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டுங்க. எனவே இந்த தருணத்தில் குடும்ப ரீதியான பணிகளில் மிக முக்கிய முடிவுகள் மற்றும் சுப நிகழ்வுகளை திட்டமிடும் போது சற்று விழிப்புணர்வுடன் கடகராசிக்காரர்கள் நிச்சயமாக செயல்பட வேண்டும். ஏனென்றால் அஷ்டம சனியின் ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சனி செவ்வாயின் நினைவு மற்றும் சூரியன் ராகுவின் சேர்க்கை நடைபெறுவதால் மனதில் இனம் புரியாத கவலையும் குழப்பமும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் தலை தூக்குவதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. எதை செய்தாலும் நினைத்தபடி விரைவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்க முடியாத ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில் வியாபார சார்ந்த பணிகளில் எதையும் நினைத்த நேரத்தில் செய்து முடிக்க முடியவில்லையே என்ற கவலை என்பது சற்று கூடுதலாகும். பொருளாதாரத்தில் பற்றாக்குறை அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை தெளிவாக இந்த கிரகம் மட்டுமல்ல சனி மற்றும் செவ்வாயின் சேர்க்கையும் உறுதிப்படுத்துகிறது. எனவே மிக முக்கியமாக கடகராசிக்காரர்கள் அதீத கவனம் நிச்சயமாக தேவை. ஆனால் அதே சமயம் ஒன்பதாம் இடம் என்பதால் சற்று சிரமம் குறைவதற்கான வாய்ப்பும் பெரிய அளவில் திட்டமிடக்கூடிய பணிகளில் தோல்விகளை சந்திக்காமல் சில முன்னேற்றங்களையும் சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. இருப்பினும் அனைத்து விதமான பணிகளிலும் எச்சரிக்கை என்பது மிக முக்கியமாக தேவை. இந்த கிரக சேர்க்கை சூரியன் மற்றும் ராகுவால் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்த்து நன்மை பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் தினமும் காலையில் சூரியனை வழிபாடு செய்யுங்கள். மாலை வேளையில் அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். ராகு மற்றும் சூரியனின் சேர்க்கையால் ஏற்படக்கூடிய சிரமமும் விலகும் என்பதில் சந்தேகமே இல்லை.